வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்னைக்கு ராசி கண்ணிராசி இந்த ராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அம்மனுடைய அருள் அந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்னென்ன விஷயம்லாம் செஞ்சா உங்களுக்கு சாதகமாக இருக்கும் இந்த மாத நிலை எப்படி இருக்கு இந்த மாதத்தில் இந்த ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அதனால வீடியோவை கடைசி வரிகளும் பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பஸ்ஸில் தெரிவிங்க ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்குரிய மாதம் சக்தி மாதம் என்று அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதம் சூரியன் சந்திரனோட வீட்டுக்கு செல்லக்கூடிய நிகழ்வு நடைபெறக்கூடிய மாதமும் இந்த ஆடி மாதம்தான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான கிரக நடைபெறும் ஒவ்வொரு மாத கிரக பயிற்சிகளை வந்து அந்தந்த மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க அப்படின்னு நம்ம கணித்து சொல்றோம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த மாத கிரக நிலை எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம் உங்களை மாதத்தை வரைக்கும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டுன்னு இருக்கிறது ரொம்ப நல்லது ஏன்னா மூன்றாவது நபரால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும் மூன்றாவது நபர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாவது உதவி செய்யுங்க உங்களுடைய அறிவுரையை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி மூன்றாவது நபர் உங்களுடைய வாழ்க்கையில் வருவாங்க கவனமாக எடுத்துக்கோங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றுறேன்னு இந்த காலகட்டத்தில் நீங்கள் போகவே வேண்டாம் அப்படி நீங்கள் பஞ்சாயத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையிலேயே சில இடர்பாடுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அதனால் கவனமாக நல்லது அனாவசியமாக மற்றவங்ககிட்ட பேசுகிறத கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க வேலையிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி உங்களுடைய தேவை என்னமோ எண்ணமோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக செய்யறது நல்லது அடுத்தவங்களுடைய வாழ்க்கையவோ அல்லது வேலையவோ சரி பண்ணுறன்னு போய் நீங்க பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பிற்கு கெட்ட பேர் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இல்லை அதனால உங்களுக்கு சின்ன சின்ன கெட்ட பெயர்கள் அவப்பேறுகள் இதெல்லாம் வரும் அதனால முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் தலையிட வேண்டாம் மற்றபடி குடும்பத்திலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி தொழில்லையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் நல்ல ஒரு சந்தோஷமான இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நல்ல செய்தி ஒன்று உங்களுடைய வீடு தேடி வர இருக்கு திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும் அது ஆணா இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணி அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது கடந்த மாதத்தில் இருந்த அந்த நிதி நிலைமை இந்த மாதத்தில் சரியாகும் பிள்ளைகளால் ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் பிள்ளைங்களுடைய எதிர்காலத்திற்காக ஒரு சிலர் எல்லாம் சேமிக்க ஆரம்பிப்பீங்க இந்த மாதத்தை பொறுத்த முடிந்த அளவுக்கு பக்கத்தில் ஏதாவது ஹனுமான் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த ஹனுமானை போய் வழிபட்டு விடுவாங்க உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடும் அனுமான் வழிபாடும் நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் நம்பிக்கையோட இந்த இரண்டு விஷயத்தையும் இந்த கன்னிராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமா அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா பதினொன்றில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல பூர்த்தி செய்வார் உங்களுடைய செல்வாக்கு கூட படிப்படியாக உயரும் அரசு வழியில் நீங்க முயற்சி செய்யற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமா இருக்கும் குறிப்பா அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்துல எதிர்பார்க்கலாம் மேலிடத்துலேருந்து இருந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும் புதிய பொறுப்பு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய இருக்கு பல வழியில உங்களுக்கு பண வரவு ஓரளவுக்கு வரும் நீங்க வரவே வராதுன்னு நினைச்ச ஒரு பணம் கூட இந்த காலகட்டத்துல வரும் குடும்பத்துல இருந்த அந்த சின்ன சின்ன மனக்கசப்பு மனத்தாங்கள் இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமைய வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் இந்த மன உளைச்சல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி நல்ல ஒரு உற்சாகமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் வருகின்ற நாட்களில் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும் தொழிலில் கூட ஏதாவது தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும் சிலருக்குலாம் இந்த காலகட்டத்தில் புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும் தாய் வழி உறவுகளால ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும் இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கு கோமதி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க இந்த ஆடி மாதத்துல கோமதி அம்மனை வழிபடுறதன் மூலியமா இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு யோகமான மாதமா அமைந்திருக்கு ஏன்னா லாபஸ்தானத்துல சூரியன் சத்ரு ஜெயஸ்தானத்தில் ராகு ராசிநாதன் புதன் இவங்கெல்லாம் சாதகமாக இருக்கிறாங்க அதே நேரத்தில் சுக்கரனும் ரொம்ப சாதகமான நிலையில் இருக்கிறதுனால உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும் நினைத்த வேலையெல்லாம் கூட கரெக்டான டைமில் செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கு பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது வியாபாரத்துலேயும் சரி தொழிலையும் சரி இந்த மந்த நிலையெல்லாம் மாறி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஆதாயம் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது வேலை செய்கிற இடத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இதன வரிகள் இருந்திருக்கும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒரு முடிவுக்கு வரும் ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதிவு உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றி அமையும் வேலைக்காக வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு ஒரு சிலரெல்லாம் நீண்ட நாளாக முயற்சி பண்ணி இருந்திருப்பீங்க ஆனால் அந்த வேலை கிடைக்காம இருந்திருக்கும் ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு ரெண்டு நாலு ஆறு ஆகிய இடத்துல பார்ப்பதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும் பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும் ஷேர் மார்க்கெட்டிங்கில் முதலீடு போடுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக இந்த ஆடி மாதம் தஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா சிவபெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது சித்திரை ஒன்று ரெண்டு பாடங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த ஆடி மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா செவ்வாய் ஜூலை முப்பது வரை விரைஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால பல வகையில் செலவுகள் வரும் முன்பின் தெரியாதவங்களை நம்பி ஏதாவது நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும் அதனால் யாருக்குன்னு தெரியாதவங்கக்கிட்ட நம்பி ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க ஜூலை முப்பது வரை ஜென்ம ராசிக்குள்ள செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால ஒவ்வொரு செயல்லையும் வேகம் இருக்கும் ஆனால் விவேகம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவேகம் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட மாட்டிங்க அவசர அவசரமாக ஒவ்வொருலேயும் முதலீடு போடுவீங்க ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஓரளவுக்கு சமாளிப்பீங்க ஆனாலும் ஒரு சில ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதே நேரத்தில் உங்களுடைய மனம் தெளிவில்லாமல் இருக்கும் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும் அந்த காரணத்தினால நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நழுவி போகும் பதினொன்றில் சூரியன் இருக்கிறதுனால எடுத்த வேலையை கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படின்னு ஒரு உத்வேகம் இருக்கும் அதே மாதிரி வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது ஏற்ற அளவுக்கு செலவுகளும் கொஞ்சம் கூடவே வரும் ஆறில் ராகு இருக்கிறதுனால குருவோடைய பார்வையும் அங்கே இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும் ராசிநாதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால புதிய இடம் வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய மேய்ச்சியெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க அதெல்லாம் ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும் அதேமாதிரி வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் வேலை தேடிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது ஜூலை இருபத்தி ஆறு வரை சுக்கரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது உங்களுடைய நீண்ட நாள் ஆசை எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும் பிள்ளைகள் வழியில் கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் விவசாயிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமா வருகின்ற ஆடி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க இந்த காலகட்டத்தில் உங் நீங்க போடுற விதை பல மடங்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு இருக்கு அதனால விவசாயிகளுக்கு ரொம்ப அற்புதமான மாதமா இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு ஒரு சிறந்த முன்னேற்றத்தை தேடித்தரும் நம்பிக்கையோட ஆடி மாதத்தில் அம்மனை வழிபட்டுடுவாங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றமாகவும் இருக்கும் நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த மட்டும் செஞ்சுடுவாங்க இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் கண்ணீராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கண்ணீராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பக்ஸில் தெரிவிங்க தேங்க்